இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், ஜூலை மாதம் எப்படி இருக்கும் மீன ராசி நேயர்களுக்கு ராசி பலன், மாத ராசி பலன் தான் பார்க்க போகிறோம். இது ஒரு பொதுவான ராசி பலன் நண்பர்களே, கோச்சார பலன். இதோடைய பலம் பத்து சதமானம் தான், அதுக்கு மேலே இதுக்கு வீரியம் கிடையாது. சரி, ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தை பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்கள். இப்போ நம்ம கோச்சாரத்தையும் உங்கள் ஜாதகத்தையும் கம்பேர் பண்ணி சொல்ல போகிறோம். நம்ம சொல்ல போகிற பலன்கள் எல்லாமே பத்து சதமானம் தான். ஆனால் நான் சொல்கிற ஒவ்வொரு பலன்களுக்கும் நிகராக ஒவ்வொரு தசாபுக்தியை சொல்லுவேன். உங்கள் ஜாதகத்தில் அந்த தசாபுக்தியும் போச்சுன்னா அந்த பத்து சதமானம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆயிரும். அந்த பத்து சதமானங்கிற பொது பலன் உறுதியான பலனாக மாறிடும். சரிங்களா? அது நடக்கும் கண்டிப்பாக அப்படிங்கிறது அமைப்பு. சரி, இப்போ இந்த லாஜிக்கை மனசில் வச்சுக்கிட்டு ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு பார்ப்போம். சரிங்களா? மீன ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் எப்படி அமையும், இதுதான் கேள்வி. இந்த மாதம் முழுக்கவும் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் சூரியன் புனர்பூசம் மற்றும் பூசம்னு சொல்லக்கூடிய இவங்களுடைய அமைப்புகளில் குரு சனியினுடைய சாரங்களில் போகிறார். ஆக இந்த மாதம் குரு சனியினுடைய ஆதிக்கம் நிறைந்த மாதமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் முதல்ல நம்ம திருமண அமைப்புகள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோங்க. திருமணத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் முயற்சிகள் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற மாதம். ஆனால் அந்த ப்ராசஸில் சில இடையூறுகள் ஏற்படும், சில தடங்கல்கள் ஏற்படும். ஏன்னா ராசிக்கு ஏழுக்கு எதிர்க்கு அப்படி சில தடைகள் ஏற்படும். தடைகளை தாண்டி உங்களுக்கு திருமண முயற்சிகள் கைகூடும். ஆக திருமண முயற்சி செய்கின்ற பொழுதே இறைவன் பிள்ளையார் பெருமான் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை அவரை வழிபாடு செய்து ஆரம்பித்தீர்கள் என்றால் நல்ல ஏற்றத்தை அது பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது கோச்சாரம் பத்து சதமானம். இது எப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆகும்? இப்போ ஜாதகத்தை பாருங்கள். உங்கள் ஜாதகப்படி ஏழாம் இடம், உங்கள் ஜாதகப்படி பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் செல்லுமாயின் இந்த காலகட்டம் உறுதியாக திருமணம் நடக்கும். சரிங்க, திருமணம் சொல்லிட்டீங்க, தசாபுக்தி நடக்குது, கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். இல்லைங்க, தசாபுக்தி நடக்கலை, கல்யாணம் நடக்காது, முயற்சி மட்டும் போயிட்டு இருக்கும். புரியுதுங்களா? அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ இது இந்த லாஜிக்கில் தான் எல்லா பலனும் நம்ம கொண்டு போக போகிறோம். சரிங்க, அடுத்ததாக திருமணம்லாம் முடிஞ்சிருங்க. திருமண வாழ்க்கை இருக்குது பாருங்கள், கொஞ்சம் சின்ன சின்னதாக ஸ்ட்ரகிளோடு இருக்கும். ஆனால் பிரச்சனை குறையும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? ஏன்னா கணவன் மனைவி இடையில நிறைய கருத்து வேறுபாடுகள் போய்கிட்டு இருந்திருக்கும், அது தீராது இந்த மாதம். ஆனால் கட்டுக்குள் வருகின்ற மாதமாக இந்த மாதம் அமையும். அதே போல் உங்கள் வாழ்க்கை துணைக்கு ஏதாவது உடல்நல, திருமணமானவங்களுக்கு வாழ்க்கை துணைக்கு ஏதாவது உடல்நல தொந்தரவுகள் ஏற்பட்டிருந்திருக்கலாம். அந்த உடல்நல தொந்தரவுகள் இப்போ இந்த மாதம் கொஞ்சம் கட்டுக்குள் வரும். கொஞ்சம் சரியான மருத்துவ முறை கிடைக்கும். மருத்துவ செலவானாலும் ஆரோக்கியம் மனைவிக்கு ஓரளவு அப்படியே முன்னேற்றம் பெறுகின்ற ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு, இது ஒரு பக்கம் திருமணத்தை பொறுத்த மட்டிலும். சரி, அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வேறு எதுக்குங்க சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளியூர் பயணங்கள் செய்வதற்கு மிக மேன்மை.
அல்லது இடமாற்றம் செய்வதற்கு மிக மேன்மை. யாராவது நீண்ட நாளாக பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும், இந்த சுற்றுலா போயிட்டு வரணும், இந்த லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் ட்ரிப் ஒன்று போயிட்டு வரணும் அப்படின்னு ஏதாவது முயற்சிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த சுற்றுலாக்கள், அந்த வெளியிட பயணங்கள், அந்த ஆலயங்கள், அந்த ஆலய வழிபாடுகள் இவற்றையெல்லாம் செய்கிறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. அப்படியே உங்கள் ஜாதகத்துக்கு வாங்க. மூன்றாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் போகுதுன்னா உறுதியாக அது நடந்துடும். இந்த ஜூலை மாதம் போகணும், அது ரொம்ப முக்கியம். போகுதுங்க சார், ஆனால் ரெண்டு மாதம் கழிச்சு போகுது அப்போ இல்லை. இப்போது கோச்சாரத்தில் இந்த சிந்தனைகள் உங்களுக்கு ஏற்படும். தசாபுக்தி அங்கே வந்துருச்சுன்னா அது செயலாயிரும், அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? நம்ம நேயர்களை இதை நல்லா புரிஞ்சுக்கிடணும், விளங்கிக்கிடணும். ஏன்னா இப்போ தான் இப்போ தான் இந்த மாத பலன்லேருந்து தான் நான் இதை புதுசாக சொல்கிறேன். சரிங்களா? சரி, அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நீண்ட நாளாக ஏதாவது ஒரு சொத்தை விற்கணும், ஒரு பொருளை விற்கணும் அப்படின்னு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் அதை விற்று முடிக்கிறதுக்கான அமைப்பு நல்லா கைகூடி வந்துடும், தாராளமாக கைகூடி வந்துடும். சரிங்களா? அல்லது வீட்டை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கைகூடி வந்துடும். அப்போது உங்கள் ஜாதகப்படி யாருக்கெல்லாம் மூணு பன்னிரெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்கின்றதோ அவர்களுக்கு இந்த காலகட்டம் அதில் நல்ல மேன்மையை பெற்றுக் கொடுக்கும். அந்த செயல் உறுதியாக நடந்துடும். இது ஒரு அமைப்பு. அன்பு நண்பர்களே, வேலை வாய்ப்புகளை யாரெல்லாம் டிரான்ஸ்ஃபர்ஸ் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்களோ, பணியிட மாற்றம் அல்லது ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போகிறது, இதை யாரெல்லாம் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கு இந்த காலகட்டம் பணியிட மாற்றம் அல்லது பணியே மாற்றம் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அது எப்போ நடக்கும்? இது பத்து சதமானம். உங்கள் சுயஜாதகப்படி ஒன்பதாம் இடம், உங்கள் சுயஜாதகப்படி பன்னிரெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசைகள் நடக்குமானால் அது கைகூடி வரும். இதுதான் ப்ரெடிக்ஷன். ஆக எனது அருமை நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த அமைப்புகள் இப்படிதான் இருக்கும், தசாபுக்திகள் வருகின்ற பொழுது அது செயலாகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டங்களில் நிறைய பேர்கிட்ட பொருளாதார உதவிகளோ அல்லது ஏதேனும் ஒரு உதவிகளை எதிர்பார்ப்பீர்கள். அந்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டம் பிறரிடமிருந்து உதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அப்போ எல்லாரும் கிடைச்சிருமா? இது பத்து சதமானம். அப்போ அது யாருக்கு நூறு சதமானமாக பலிக்கும்? உங்கள் சுய ஜாதகப்படி மூன்றாம் இடம், உங்கள் சுய ஜாதகப்படி பதினொன்றாம் இடம் தசாபுக்தியாக நடந்தால் இந்த காலகட்டம் நல்ல மேன்மையையும் உதவிகளையும் பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றே இல்லை, மாற்றமே இல்லை நண்பர்களே. அது நல்லா நடந்துடும். சரிங்களா? அப்போ அதில் நீங்கள் புரிஞ்சு இருந்துக்கிட வேண்டியது அவசியம். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் தொழில் உத்தியோகம் இது சார்ந்தெல்லாம் பெரிதாக ஏற்றம்னு கிடையாது. ஆனால் ஓரளவுக்கு வருமான ஓட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் வருமான ஓட்டம் வந்துடும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாக சின்ன சின்ன நகர்வு, வருமான ஓட்டம், தொழில் அமைப்புகளில் இருக்கக்கூடிய காலகட்டம். அப்படி பேரலாக அவங்க ஜாதகத்தை பாருங்கள், ரெண்டு பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் போகுதுன்னா ஓரளவுக்கு வருமான ஓட்டம் கையில் உறுதியாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தில் நீங்கள் பயப்பட வேண்டாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் ஹெல்த்தில் கொஞ்சம் அடிக்கடி தொந்தரவு பண்ணும். அப்போ உடல்நிலையில் கவனம் தர் கவனம் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் முயற்சி மனதில் வச்சுக்கிட்டு முயற்சி பண்ணணும்.
அப்போ உடல்நிலையில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. அப்படியே ஜாதகத்தை பாருங்கள். அப்போ எல்லாருக்கும் ஹெல்த் ஸ்பாயில் ஆயிருமா? இல்லை, ஜாதகத்தை பாருங்கள். ஆறாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்காவது நடக்குதா? அப்போ ரொம்ப கவனமாக இருந்துக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் சற்றே கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். சரிங்களா? அதில் கொஞ்சம் கவனத்தை செலுத்திக்கிட வேண்டியது அவசியம். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் அளவுக்கு அதிக விரயங்களை ஏற்படுத்தும். அதனால் பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது மாதிரியான ஒரு காலகட்டம். ஆக எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாக சற்று கவனமாக இருங்கள் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அப்போ பொருளாதாரத்தில் கொஞ்சம் கவனமாக இல்லைன்னா அது தொந்தரவுகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். இது பொது பலன் பத்து சதமானம். அப்படியே இங்கே வாங்க, தசாபுக்திக்கு வாங்க. ஆறாம் இடம் பனிரெண்டாம் இடம் அல்லது எட்டாம் இடம் சார்ந்த தசாபுக்திகள் நடக்குமானால் உறுதியாக பண நெருக்கடி, வீண் செலவுகள், கடன் தொந்தரவு இவற்றை அதிகரிக்கும், உறுதியாக அதிகரிக்கும். அப்போ அதில் நம்ம கவனிச்சு இருந்துக்கிடணும். பொருளாதாரத்தில் அகலக்கால் வைக்காமல் இருந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத அன்பர்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியமானது. சரிங்களா? அதனை அடுத்ததாக ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா குறிப்பாக பிள்ளைகளுக்கு படிப்பில் டல் அடிக்கிறது, சோம்பல்தனமாக இருப்பது, தூங்கிக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் இந்த மாதம் டல் அடிக்கும். சரிங்களா? அதனால் இந்த காலகட்டம் உங்கள் சுய ஜாதகப்படி, அதாவது பிள்ளைகளோட ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம் அல்லது எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குதுன்னா கொஞ்சம் சுட்டித்தனமாக இருப்பார்கள், படிப்பில் கொஞ்சம் டல் அடிச்சிருவாங்க, அது உறுதியாக நடந்துடும். அதனால் தசாபுக்திகள் அப்படி நடக்குதுன்னா கொஞ்சம் அவங்கள மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருங்க. பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு வண்டியை ஓட்டி நகர்த்திடுவாங்க, ஒன்றும் பயப்படுற அளவுக்கு இருக்காது. சரிங்களா? ஆக எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் இப்படியாக தான் மீனராசி நேயர்களுக்கு அமைகின்றது. அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வழிபாடு அப்படின்னு வருகின்ற பொழுது கால பைரவ பெருமானை வழிபாடு செய்கிறது மிக மிக ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.